மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பார்கள். அந்த சேவையை சிறப்புறச் செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவரே வைத்தியர் M.பரமேஸ்வரன்.
என்னை ஒரு கடவுளுக்கு அடுத்தபடியாகத்தான் மதித்து என்னுடன் பழகி கொண்டிருக்கிறார்கள். நானும் அதை மதித்து என்னுடைய சிறந்த வைத்திய சேவையை இந்த ஊருக்கு வழங்கி கொண்டிருந்தேன்.
கடந்த முப்பத்தி எட்டு வருடங்களாக தனது வாழ்க்கையை மருத்துவ சேவைக்காக அர்ப்பணித்தவரே வைத்தியர் M.பரமேஸ்வரன். இத்தனை வருட காலமும் தமக்காற்றிய சேவையை நினைவு கூர்ந்த பிரதேச மக்கள் வைத்தியருக்கு தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவித்துள்ளனர். மக்களை நோயாளர்களாக மாத்திரமன்றி சக மனிதர்களாக நேசித்து வந்த வைத்தியர் பரமேஸ்வரனின் ஓய்வானது பிரதேச மக்களின் மனங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றுடன் எனது வைத்திய தொழிலிருந்து ஓய்வு பெறுகிறேன். அவர்களுக்கு தேவை ஒரு உளவியல் ரீதியான ஒரு ஆலோசனை. நான் வரும்போது வைத்தியம் மட்டுமில்லை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் இவற்றை எல்லாம் அணுகித்தான் நான் என்னுடைய வைத்திய முறையை கொண்டு செல்வது. இதனால மக்கள் என்னை விரும்பி வந்து கொண்டிருந்தார்கள்.
வைத்தியர் M.பரமேஸ்வரன் எட்டு வருடங்களாக வலப்பனை மற்றும் அக்கரப்பத்தனை வைத்தியசாலைகளிலும் முப்பது வருடங்களாக பொகவந்தலாவை மாவட்ட வைத்தியசாலையிலும் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கியிருந்தார்.